அனைவருக்கும் வணக்கம். நமது உரிமைக்கான குரலில் 25/6/2024 அன்று கொடுக்கப்பட்ட புகாரின் அடிப்படையில் தண்டலைப்புத்தூரிலிருந்து பேரூர் கிராமத்திற்கு செல்லும் வழியில், குறிப்பாக நாம் தமிழர் கட்சி சேர்ந்த கிரிகரன் அவர்களின் தோட்டத்திற்கு இறங்கும் வழியில் ரோடு பள்ளமாகிவிட்டது. அந்த பள்ளத்தினை சரி செய்து தருமாறு புகார் அளிக்கப்பட்டது. இந்த பள்ளத்தின் விளைவு பள்ளம் இருப்பதன் காரணமாக இந்த பகுதியில் விபத்துகள் அதிகமாக ஏற்படுகிறது என்று புகாரின் பேரில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இதனை தீர்வு காணும் பொருட்டு உரிமைக்கான குரலில் இன்று உறவுகள் அனைவரும் இணைந்து இதற்கு தீர்வு கொடுக்கப்பட்டுள்ளது.
முடியாத செயல் ஏதுமே புவி மீது கிடையாது, எழுந்து வா புயலை போலே. பலம் என்ன புரியாமலே பணிந்தோமே குனிந்தோமே நிமிர்ந்து வா மேலே மேலே. ஒரு முறையே தரையினில் வாழும் வாய்ப்பு, அதை முறையே பயனுற வாழும் வாழ்க்கையாக உழைப்பவனே எழுதிட வேண்டும் தீர்ப்பு. விதைத்தவனே பசியென போனால் எங்கோ தப்பு. ஓயாதே.